வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இன்னைக்கு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் வந்த HIGH SALARY WANTED, அதிக சம்பளத்தில் முப்பதாயிரத்துலேருந்து அறுபத்தெட்டாயிரம் வரைக்கும் இருக்கிற சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகளை இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
G V S Jobs பேசுகிறோங்க. ரொம்ப தூரம் வந்துடுங்களா பேசுனீங்களா இல்லையா?
இப்போ பார்த்தீங்கன்னா சாஃப்ட் கோசேரிஸுங்கிற கம்பெனி மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க, முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஆர்டர் என்ட்ரிலேருந்து சிக்மெண்ட் வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா இருபத்தெட்டாயிரத்துலேருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க.
இன்னும் ஆர்டர் இல்லையா? அதனால தான் அவங்க கொடுத்துருந்தாங்க.
அனுப்பர்பாளையம்புதூர் அவனாசி ரோட்டிலுக்கு இந்த நிறுவனம். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஆர்மனக் India private limited production manager கேட்குறாங்க. அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நாற்பத்தி நாலாயிரம் சம்பளம். எண்பது சீட் யூனிட்டு, ப்ரொடக்ஷனில் எல்லா ஒர்க்கும் பார்த்துக்கிற மாதிரி சிக்மெண்ட் வரைக்கும் பார்த்துக்கிற மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நாற்பத்தி நாலாயிரம் சம்பளம் உறுதி. ப்ரொடக்ஷன் மேனேஜராகவே அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. கே செட்டிப்பாளையம் தாராபுரம் ரோடு. இதில் தங்குற இடமும் இருக்குது. வெளியூரில் இருக்கிற ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தால் தங்குற இடம் இருக்குது. அடுத்து எலவர் ஃபேஷன் பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோப்பு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அவனாசி ரோடு அவனாசிக்கிட்டு இருக்குது இந்த நிறுவனம். அடுத்து இதே நிறுவனத்தில் குவாலிட்டி அசூரன்ஸ் முப்பத்தொம்பதாயிரம் சம்பளம். அவனாசி ரோடு அவனாசி கிட்ட முப்பத்தொம்பதாயிரம் சம்பளம் குவாலிட்டி அசூரன்ஸ். அடுத்த நிறுவனம் பாருங்கள், எவர் கிரீன் டெக்ஸ்டைல் சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம், பள்ளர் ரோடு எல்ஆர்ஜி கிட்ட. அடுத்து cocoa international mechanic sewing machine முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ரன்னிங் ஃபேக்ட்ரியில் மெயின்டெனன்ஸ் பண்ணி ரிப்பேரு இதெல்லாம் மிஷின் எல்லாம் பார்த்துக்கிற மாதிரி ஓவர்லாக் ஃபேட்லாக்லெல்லாம் வந்து சிங்கர்லெல்லாம் மெக்கானிக்காக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிறாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். திருமுருகம்பூண்டி அவனாசி ரோட்டிலுக்கு இந்த நிறுவனம். அடுத்த நிறுவனம் ஸ்வேதா கிரியேஷன் மெர்ச்சன்டைசர் முப்பத்தாறாயிரம் சம்பளம், அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, நல்லூர் காங்கி ரோட்டிலுக்கு இந்த நிறுவனம். அடுத்து கந்தன் கார்மெண்ட்ஸ் ப்ரொடக்ஷன் மேனேஜர் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம், நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, பள்ளர் ரோடு எல்ஆர்ஜி காலேஜ் கிட்ட இருக்கு இந்த நிறுவனம். அடுத்து பெஸ்ட் கார்பரேஷன் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம், அனுப்பர்பாளையம் புதூர் அவனாசி ரோட்டிலுக்கு இந்த நிறுவனம். அடுத்து அல்ட்ரான் டெக்ஸ்டைல் ஹெச்ஆர் மேனேஜர் முப்பத்தொம்பதாயிரம் சம்பளம். ஃபீமேல் மட்டும் கேட்குறாங்க. ஆடிட்டிங் கம்ப்ளைண்ட்ஸு டெய்லி வேஜஸ் எல்லாம் பார்த்துக்கிற மாதிரி அங்கேரிபாளையம் ரோடு அங்கேரிபாளையத்துக்கு இந்த நிறுவனம். அடுத்து ரூபா ஃபேஷன் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம், நல்லூர் காங்கி ரோட்டிலுக்கு இந்த நிறுவனம். கோகிலா கார்மெண்ட்ஸ் ஃபேக்ட்ரி மேனேஜர் முப்பத்தி எட்டாயிரம் சம்பளம், நூறு சீட் யூனிட்டு ஓவரால் ஃபேக்ட்ரியை ப்ரொடக்ஷனை மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி ஏழு டு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் முப்பத்தெட்டாயிரம் சம்பளம் உறுதி, வீரவாண்டி பிரிவு பள்ளர் ரோட்டில். பெஸ்ட் கார்பரேஷனில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம்.
நைல் அப்பேரல் மெர்ச்சன்டைசர் முப்பத்தாறாயிரம் சம்பளம். ஸ்வேதா கிரியேஷன் சாம்பிள் இன்சார்ஜ் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். மேக்ஸோன் கிளாத்திங் மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் முப்பத்தொம்பதாயிரம் சம்பளம். குளோபல் கொசரிஸ் மெர்ச்சன்டைசர் பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு நாற்பதாயிரம் சம்பளம். வைசாக் கார்மெண்ட்ஸ் சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். பதினஞ்சு வேலம்பாளையத்திற்கு இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, எலவர் ஃபேஷன் சீனியர் மெர்ச்சன்டைசர் நாற்பத்தாறாயிரம் சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணோன்னா அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு தான். கால் பண்ணுங்கள், இன்றைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணி இன்றைக்கே ஜாபில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.